வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம எப்படி கலசம் வைக்கிறது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க ரெடி பண்ணி வச்சுருங்க.
காய வச்சு
வச்சுட்டிங்களா? ஓகே. இப்போ கலசம் வைக்கணும். என்னைக்கு வைக்கணும்?
மனசார.
மனமுருகி ப்ரே பண்ணுங்க. இதில் ஒரு சில ரொம்ப முக்கியமான, அதனால் இது செய்யுங்க. சப்போஸ் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுறேன், அதெல்லாம் உங்கள் விருப்பங்க. இதை செய்யுங்க, அவ்வளோதாங்க கண்டிஷன். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம எப்படி கலசம் வைக்கிறது, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலசம் அப்படின்னாலே ஒரு தெய்வீக தன்மை கொண்ட ஒரு விஷயம்தாங்க. அந்த கலச சொம்பு எப்படி இருக்கணும்னா, சொம்பு நார்மலாகவே காப்பரில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு, அதை விட ரொம்ப சிறப்பு பித்தளையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நிறைய பேர் வீட்டில் ஏற்கனவே இந்த கலச சொம்பு வாங்கி வச்சுருப்பீங்க. ஒரு 2 நாள் முன்னாடியே என்ன பண்ணுங்க, அந்த கலச சொம்பெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபுல்லாக அந்த பீதாம்பரி அந்த இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, புளி போட்டு விளக்குறது, அப்புறம் எலுமிச்சம்பழம் போட்டு விளக்குறது எல்லாம் விளக்கி க்ளீனாக எல்லாத்தையும் வச்சு காய வச்சு நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொருட்கள்லாம் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு உடனே துணியை வச்சு தொடச்சிருங்க. துணியை வச்சு தொடச்சி அதுக்கப்புறம் வச்சுருங்க. ஏன்னா சில சமயங்களில் தண்ணியோடு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, போட்டு போட்டால் டாட் டாட்டாக இருக்குது, அது ஒரு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா க்ளீனாக தொடச்சி காய வச்சு ரெடி பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டிங்களா? ஓகே. இப்போ கலசம் வைக்கணும். என்றைக்கு வைக்கணும்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, அதுவும் அன்றைக்கி பௌர்ணமி வேறு, இன்னும் சூப்பர் அது வேறு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்போ வரலட்சுமி நோன்பு. வியாழக்கிழமை ஈவினிங் 6 மணிக்கு விளக்கேற்றும் போது அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, கலசம்லாம் ரெடி பண்ணி சக்கரை பொங்கல் வெண்பொங்கல்லாம் செஞ்சு நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுருவாங்க. பூஜை ஆரம்பிச்சிடுவாங்க. சரிங்களா? சரி, இப்போ 6 மணிக்கு பூஜை பண்ணுறதுக்கு அந்த நெய்வேத்தியம்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா. அப்போ என்ன தெரியுமா பண்ணுங்க, அந்த கலச சொம்பில் தண்ணி நல்ல தண்ணியாக ஊற்றுங்க. இந்த can water இருக்குது, பியூரிஃபைடு வாட்டர் அதெல்லாம் வேணாங்க, நல்ல தண்ணியாக எடுத்து வைங்க. அதுவே நல்ல தண்ணி, அது நல்ல தண்ணி கிடையாதுங்க, அது பியூரிஃபைடு வாட்டர். சரிங்களா? நல்ல தண்ணி எப்படி நல்ல தண்ணி இது ரெடி பண்ணுதுன்னு கேட்குறீங்களா? எந்த தண்ணியாக இருந்தாலும் மண்பானையில் போட்டு வச்சுருங்க. என்றைக்கு புதன்கிழமை மண்பானையில் போட்டுட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு அந்த தண்ணியை பிடிச்சிக்கோங்க, அது நல்ல தண்ணியாக மாறிவிடும் மண்பானையில். இல்லைங்க எங்கள் வீட்டில் டேப் வாட்டர் இருக்குது, நல்ல தண்ணியாக தான் இருக்குது அப்படின்னா அந்த தண்ணி கூட ஓகே தான். அதாவது யாரும் உபயோகப்படுத்தாத வாட்டராக இருக்கணும். சரிங்களா? நல்ல தண்ணி. அந்த தண்ணி அந்த கலசத்தில் போட்டுட்டு கொஞ்சம் பன்னீர் வாட்டர் இருக்குது பாருங்கள், ரோஸ் வாட்டர், அதையும் கொஞ்சம் கலந்துக்கோங்க. சரி, முக்கியமாக அந்த தண்ணியில் அந்த கலச நீரில் போட வேண்டிய சேர்க்க வேண்டிய பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, பச்சைக்கற்பூரம், கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை குங்குமம், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். சரி, இதை விட சிறப்பான இன்னொரு பொடி இருக்குது. பல அபூர்வ மூலிகைகள் வாசனை திரவியங்கள் சேர்த்து இந்த சுகந்த பொடின்னு ஒரு டப்பா இருக்குது. இதை நம்ம வந்து நம்ம டீம் மெம்பர் செய்கிறது, நம்ம டீம் மெம்பர் தான் எல்லாம் செய்கிறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு சொல்லி கொடுத்து செய்கிறாங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தரோம் அப்பப்போ. இந்த சுகந்த பொடியை ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன், அந்த சொம்போட சைஸுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கலக்கிடுங்க.
இல்லைங்க எங்கள் வீட்டில் நாங்கள் இதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கோம், இதே நாங்கள் செய்கிறோம், ஓகே தாராளமாக செஞ்சுக்கலாம். இதோட வாசனை அதோட தன்மையை வேறு மாதிரிங்க, சரிங்களா? அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் மட்டை தேங்காய்னு சொல்லுவாங்க. அதாவது மட்டையை உரிக்காத மேலே இருக்க அந்த பச்சை கலர் இருக்கு பாருங்க, அதை மட்டும் உரிச்சிட்டு மட்டை தேங்காய் என்ன பண்ணுவாங்க, அது மேலே வைப்பாங்க. அதுக்கு முன்னாடி வாழை இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மட்டை தேங்காய் அந்த கலசத்தில் வைக்கிறதுக்கு முன்னாடி மா இலை இருக்குது பார்த்தீங்களா, மா இலையை வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு ஓட்டை அந்த மாதிரி எதுவுமே இல்லாத க்ளீனான மா இலையை வந்து கலசத்தில் வச்சுட்டு அது மேலே அந்த மட்டை தேங்காய் வைப்பாங்க. வச்சுட்டு அது குங்குமம் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, அம்மனுடைய முகம் வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த அம்மனுடைய முகம் வாங்கி அந்த தேங்காயில் கட்டி வச்சுருவாங்க. என்னைக்கு இதெல்லாம் செய்யணும்? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி நோன்பு, வியாழக்கிழமை ஈவினிங் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பலகை மணப்பலகை வச்சுருப்போம் பார்த்தீங்களா. மணப்பலகையில் அரிசி மாவில் கோலம் போடணும். முக்கியமாக கவனிச்சுக்கோங்க, அரிசி மாவில் கோலம் போட்டு இதை இந்த அம்மன் ரெடி பண்ணிடுறோம். இதை கலசம் ரெடி பண்ணிவிட்டு அங்கே வச்சிடுறோம். வச்சுட்டு அடுத்த நாள் வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம அரிசியில் அன்றைக்கி தான் வாங்குறோம் பாருங்கள், ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி அதை வாங்கிக்கிட்டு வந்து வாழை இலை போட்டு அந்த வாழை இலை அரிசியை பரப்பி அதில் கலசத்தை வைக்கணுங்களா. அந்த கலசம் வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். என்றைக்கு? வியாழக்கிழமை அன்னைக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு வரோம். அது நார்மலாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கலசம்லாம் ரெடி பண்ணிவிட்டு வீடு வாசலுக்கு போயிட்டு அங்கேருந்து அங்கே ஆரத்தி காட்டுவாங்க. வேறு யாராவது இன்னொரு பெண்கள் இருந்தாங்கன்னா வீட்டுக்கு ஆரத்தி காட்டி அந்த அம்மனை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து அங்கே வச்சிடுறோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன பண்ணுறோம், வாழை இலை போட்டு அரிசி போட்டு அதில் வந்து அந்த கலசம் வச்சு அவங்கள ப்ரே பண்ணுறோம். அதுக்கான பூஜைகள் எல்லாமே முறைகளும் உங்களுக்கு தெரியும். தெரியல அப்படின்னா உங்களுக்கு என்ன பூஜைகள் நீங்கள் இதெல்லாம் பண்ணிட்டீங்களோ அம்மனுக்கு, அதை அப்படியே கண்ணை மூடி மனசார பண்ணுங்கள். சிலர் கோயிலில் போய் கலசம் எடுத்து அந்த பழக்கங்கள்லாம் இருக்குது, அதுவும் பண்ணலாம். வீட்டில் கலசம் வச்சு பண்ணுறவங்களும் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் முக்கியமாக என்ன தெரியுங்களா, வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம வீட்டில் அம்மனை கூப்பிடுங்க, அதுதாங்க முக்கியம். வியாழக்கிழமையை ரெடி பண்ணி வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வாங்க. வந்து வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கான பூஜை பண்ண ஆரம்பிச்சிருங்க. மனசார மனமுருகி ப்ரே பண்ணுங்க. இதில் ஒரு சிலர் ரொம்ப முக்கியமானது, உங்கள் குலதெய்வம் எனக்கு யாருன்னு தெரியலங்க, எங்கள் குலதெய்வத்தை நான் எப்படி கூப்பிட்றதுன்னு கேட்குறீங்களா? இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நீங்கள் மனசார உங்கள் குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வாங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு அழைச்சிட்டு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவங்க பிரதிஷ்டை பண்ணி மனசார ப்ரே பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் குலதெய்வம் உங்கள் கூடவே இருப்பாங்க, உங்கள் கிட்ட வருவாங்க. அதுவும் இந்த தடவை வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் என்ன, பௌர்ணமி அன்னைக்கு. பௌர்ணமி அப்படின்னாலும் நம்ம மகான்கள் மகரிஷிகள் அவங்களாம் வந்து இங்கே சித்த புருஷர்கள்லாம் இங்கே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய வரக்கூடிய நாள். அந்த நாளில் வரலட்சுமி நோன்பு வர்றதுன்னும் போது இன்னும் ஸ்பெஷலானது பௌர்ணமி முழு நிலா.
சூப்பரான டே இது, இந்த டே அமைஞ்சிருக்கு. இதை பயன்படுத்திக்கோங்க. நிறைய பெண்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ஆர்எல் போட்டுக்கோங்க. சிலர் ஆர்ஹெச்சும்பாங்க, அது ரிலீஜியஸ் லீவ், ரிலீஜியஸ் ஹாலிடேன்னு சொல்லுவாங்க. அது தேவைன்னா போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கூட இல்லை எனக்கு அப்படி கிடைக்கல இல்லை அப்படின்னா ப்ரைவேட்டில் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணாலும் அன்றைக்கி முடிஞ்ச அளவு லீவ் போட்டுருங்க. லீவ் போட்டுட்டு இந்த அதாவது வாழ்க்கையில் நம்ம நிறைய முன்னேறணுங்க. பணம் சம்பாதிக்கிறது தான் ஆஃபீஸ் போகிறோம். அந்த ஒரு நாள் லீவ் போட்டுட்டு பண்ணிங்கனால வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் இதை செய்யுங்க. சப்போஸ் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணுறேன், அதெல்லாம் உங்கள் விருப்பங்க. இதை செய்யுங்க, அவ்வளோதாங்க கண்டிஷன். சப்போஸ் யாருக்காவது இந்த சுகந்த பொடி எப்படி தயாரிக்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இல்லை அந்த மாதிரிலாம் எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக வேணும்னு கேட்டிங்க அப்படின்னாலே இம்மீடியட்டாக என்ன பண்ணுங்கள், வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னாலே ஆக்சுவலாக என்ன நடக்கும்னு சொல்லிடுறேங்க. நம்ம ஆர்டர் வந்த பிறகு தான் மோஸ்ட்லி ரெடி பண்ணுவோம். சரிங்களா? இப்போ நமக்கு அடுத்த வரலட்சுமி வர்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம்னா முன்னாடியே ரெடி, ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி ரெடி பண்ணி வச்சிடுறோம். நம்ம நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னாலே இமீடியட்டாக நம்ம கொரியர் போட்டு விட முடியும். சரிங்களா? இது கிட்டத்தட்ட 200 ரூபா வருது. ஒரு 50 கிராம் வந்து 200 ரூபா வருது இந்த டப்பா, இந்த சைஸ் டப்பா. இதுக்கு மட்டும் இல்லை, கலசத்துக்காக மட்டும் இல்லைங்க, நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். நம்ம ஏற்கனவே இதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. இப்போ சுகந்த பொடி, இந்த பொடியை யூஸ் பண்ணி கலசத்துக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த பூஜை நிச்சயமாக செய்தே ஆக வேண்டும். சரிங்களா? செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய பெரிய நல்ல மாற்றங்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரின்னு சொல்ல முடியாதுங்க, அதை விட சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். இந்த வரலட்சுமி நோன்பு பயன்படுத்திக்கோங்க, சூப்பராக வாழ ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன்.